எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த புதிய ஆண்டுக்குள்ளே காலடி வைத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே துணையாய் இருந்து உங்களை வழிநடத்தி செல்ல அவர் வல்லவராய் இருக்கிறார். வழுவாதபடி உங்களை காக்கிறவரும் தம்முடைய மாசற்ற சன்னிதானத்துல நிலைநிறுத்த வல்லவருமாய் இருக்கிற இயேசு என்றென்றைக்கும் உங்களை வழுவாதபடி தாங்கி நடத்துவார். எனக்கு அருமையானவர்களே, நம்ம இந்த ஆண்டை தொடங்குகிற போது தேவ சமூகத்திலிருந்தே அந்த நாள் நாளை ஆரம்பிப்போம். கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்க பழகுவோம். ஆண்டவருக்கு காத்திருக்கிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கம் அடைவதில்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்துல ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் அங்கே இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லையா? ஏசாயாவின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைகிறார்களா? சங்கீதம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அங்கே பூமியை சுதந்தரித்துக் கொள்ளுகிறார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, தேவன் நமக்கு நன்மை செய்வார், தேவன் எனக்கு உதவி செய்வார், தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், தேவன் என்னை கைவிட மாட்டார் என்று நீங்கள் கர்த்தருக்காக காத்திருக்கிற போது ஒரு நாள் நீங்கள் வெட்கப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. ஆகவேதான் இந்த நாட்களில கர்த்தரின் சமூகத்தில ஜெபத்தில காத்திருங்கள், உபவாசத்தில காத்திருங்கள், நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருக்கு நீங்கள் காத்திருக்கும் போது அவர் சொல்லுகிறார், யோவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரத்துல, என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனுடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கம் அடைந்து போவதில்லை. சத்துருக்களுக்கு முன்னாக நீங்கள் வெட்கம் அடைந்து போவதில்லை. எந்த இடத்துல நீங்கள் தலை குனிய பண்ண சத்துருக்கள் நினைக்கிறார்களோ அங்கேதானே தேவன் உங்கள் தலையை உயர்த்துகிற தேவன். ஆகவே கர்த்தர் சொல்றார், நான் கர்த்தர், நான் கர்த்தர் என்பது அவருடைய வைராக்கியம். நான் நானே கர்த்தர். அவருடைய மகிமையை தேவன் விக்கிரகத்துக்கு கொடுக்க மாட்டார். அவருடைய மகிமையை வேறொரு மனிதனுக்கு கொடுக்க மாட்டார். அவன் அந்த கர்த்தர் வைராக்கியம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் சொல்றார், என் ஜனங்கள், எனக்கு காத்திருக்கிற என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கம் அடைவதில்லை. நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கிறீர்களா? தேவ சமூகத்தை நம்பி நிற்கிறீர்களா? என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று எதிர்பார்ப்போடு நிற்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், என் ஜனம் வெட்கம் அடைவதில்லை. நீ ஒரு நாளும் வெட்கம் அடைவதில்லை. எந்த இடத்துல சில வேளைகளை துக்கத்தோடு நிற்கலாம், தலை குனிந்த நிலையில நிற்கலாம். ஐயோ, என் பிள்ளைகளின் நிமித்தம், என் கணவனின் நிமித்தம், என் குடும்பத்தின் நிமித்தம் நான் கூனி குறுகி போய்விட்டேன், ஐயோ எல்லாரும் என்னை பார்த்து ஏளனமாய் பேசுகிறார்கள், உன் தேவன் எங்கே என்று ஜனங்க கேட்கிறாய், நீ ஜெபிக்கிறாய், நீ ஆலயத்துக்கு போகிற, ஊழியம் செய்கிறாய், ஏன் உன் வாழ்க்கையில நன்மை இல்லை என்று கேட்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனம் ஒரு நாளும் வெட்கம் அடைவதில்லை, நீ வெட்கம் அடைவதில்லை. உனக்காக நான் ஜெபிக்கட்டுமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள், நீங்க சொன்னீங்களே சாமி, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று. ஒருபோதும் உம்முடைய பிள்ளைகள் வெட்கம் அடையாதபடி ஆண்டவரே, அவர்கள் தலை குனிந்த இடத்துல நிமிர்ந்து நிற்கத்தக்கதாய் தேவன் உதவி செய்வீராய். இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளிலே இந்த ஜனத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கூடாக மகிமைப்படுத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த ஆண்டிலே நீங்கள் வெட்கமடைவதில்லை. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாய் இரட்டிப்பின் நன்மையை ஆண்டவர் தருவார். God bless you.